Hello viewers, welcome to Kalarchand channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற பரிதியப்பர் கோவில் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கிறோம். சுவாமி பேர் பார்த்திங்கன்னா பருதியப்பர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்வரன் கோவில், ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க கோவில் இது. வாங்க நம்ம சுற்றி பார்த்துட்டே தல வரலாறு பற்றி பார்க்கலாம்.
உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் தடங்கல் வருதா? அப்ப நீங்க பார்க்க வேண்டிய கோவில் இதுதான். உலக உயிர்கள் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக விளங்குபவர் சூரியன். அதனால் இவருக்கு ஆத்ம காரகன் என்று பெயர். அது மட்டுமல்ல, நீத்தார் என்று சொல்லப்படும் நமது முன்னோர்க்கும் இவரே காரகர் ஆவர். அப்படிப்பட்ட சூரியனுக்கு உகந்த தெய்வமாக அதிபதியாக விளங்குபவர் சிவபெருமான். சிவனை மதியாது அவருக்கு எதிராக நடத்தப்பட்ட தட்சயாகத்தில் பங்கு பெற்ற சூரியன் குன்ம நோயால் கடும் துன்பத்திற்கு ஆளானான். சிவனுக்கு எதிரான பாவத்தால் உழன்ற சூரிய தேவர் இப்பூ உலகில் பதினாறு சிவஸ்தலங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்து ஆத்மார்த்தமாக வழிபட்டார். அவற்றுள் பஞ்ச பாஸ்கர கஷேத்திரங்கள் தனிச்சிறப்பானவை. அதில் ஒன்றாக திகழ்கிறது இந்த பரிதியப்பர் கோவில். ஆதியில் அரசவனமாக திகழ்ந்த இத்தலம் பாஸ்கர க்ஷேத்திரம் என்றும் பரிதி நியமம் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. பித்ருதோஷ நிவர்த்தி தலமாக போற்றப்படும் இந்த திருத்தலம் சூரியன் வழிபட்ட முதன்மையான தலம் என்றே சொல்லலாம். சூரியனின் பரிபூர்ண வழிபாட்டில் மகிழ்ந்த பரமன் சூரியன் முன் தோன்றி வேண்டும் வரம் யாது எனக் கேட்டார். அதற்கு சூரியன் அஷ்டமூர்த்திகளுள் ஒருவனாக தானும் இடம் பெற வேண்டும் என்றும் ஆகம தீக்ஷா வழிபாட்டில் தனக்கும் பூஜை நடைபெற வேண்டும் என்றும் வரம் வேண்டினார். அவ்வாறே வரம் அருளிய சிவபெருமான், நீ எம்மை ஆராதித்த இத்தலம் கைலை போல் பிரகாசித்து ஊழி காலத்திலும் அழியாது நிலை பெற்றிடும். இங்கு தீர்த்த நீராடி எம்மை வழிபடுவோர் சகல நன்மைகளையும் அடைவார் என மேலும் அருள் புரிந்து மறைந்தார். இந்த ஊரிலிருந்து தஞ்சை பெரிய கோவில் வரை சுரங்க வழி உள்ளது. சரி, எந்த இடத்தில் சுரங்கம் உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? வீடியோவை கடைசி வரை பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹைப் பட்டனை கிளிக் செய்யுங்க.
புறாவுக்காக தன் சதையையே தந்த சூரியகுல தோன்றலான சிபி சக்கரவர்த்தி சில காலம் இங்கு தங்கியிருந்தார். அப்போது சிபி மன்னனின் குதிரை பாகன் குதிரைக்கு புல் அரிந்து கொண்டிருந்த போது அவனது வால் பூமியில் புதையுண்டு இருந்த சிவலிங்கத்தின் மீது பட்டு இரத்தம் பீரிட்டது. இரத்தம் வெளிப்பட்ட இடத்தை சுற்றிலும் இருந்த செடி கொடிகளை களைந்திட சிவலிங்கம் தென்பட்டது. அந்த லிங்கமே சூரியன் ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கம் ஆகும். பின்னர் அங்கு ஆலயம் எழுப்பி நித்திய நைமித்திய பூஜைகளை நடத்தினார். சிபி மன்னர் தனது மூதாதையர் கால சிவலிங்கத்தை உலகிற்கு தெரிவித்ததில் பெருமகிழ்ச்சி அடைந்தார். சாபத்தின் காரணமாக பிரம்ம சர்மா என்ற வேதியன் பருந்தாகவும் அவனது மனைவி சுசிலை கிளியாகவும் மாறினர். இத்தலத்தின் மகிமைகளை கேள்வியுற்று இங்கு வந்து பாஸ்கரலிங்கத்தை வழிபட்டு சாப விமோசனம் அடைந்து சுய உருவம் பெற்றனர். தனதத்தன் என்ற வணிகன் தனது அனைத்து செல்வங்களையும் இழந்து வறுமை நிலையை அடைந்தான். பின்னர் இத்தல மகிமையை அறிந்து இத்தலம் அடைந்து புனித நீராடி பரிதீசரை மனமுருகி வழிபட்டான். ஈசன் அருளால் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்று மகிழ்ந்தான். சேர மன்னனின் அமைச்சர் மகனான பத்மலேசனன் என்பவன் தீய வழியில் சென்று பஞ்சமகா பாதகங்களை புரிந்தான். அதன் விளைவாக தீராத நோய் பீடித்து துன்புற்றான். பின் தனது தவறுகளை உணர்ந்து மனம் வருந்தி பருதியப்பர் கோவிலுக்கு வந்து தேவ தீர்த்தத்தில் நீராடி சூரியன் வழிபட்ட இத்தல ஈசனை வணங்கி வழிபட்டு நோய் நீங்க பெற்றான். உலகத்தோரை புனிதப்படுத்தும் கங்காதேவி பிரம்மனின் ஆலோசனைப்படி கடகராசியில் குரு இணைந்திருக்கும் ஒரு வருட காலம் சூரிய புஷ்கரணியில் நீராடி இங்கு பரமனை வழிபட்டு பாவங்கள் தீர்ந்து பரமனருள் பெற்றாள். அதோடு மார்கண்டேயரும் இந்த பெருமானை பூஜித்து புண்ணியம் பெற்றுள்ளார். கிழக்கு நோக்கிய சிவாலயம் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைய பெற்றுள்ளது. கோயிலை சுற்றிலும் நாற்புறமும் தேரோடும் வீதிகள். ஆலயத்தின் நேரெதிரே சூரியன் உருவாக்கிய சூரிய தீர்த்தமும் மேற்கில் சந்திரன் உருவாக்கிய சந்திர தீர்த்தமும் தேவர்களால் உண்டான தேவ தீர்த்தமும் அமைந்துள்ளன. உள்ளே நுழைந்ததும் முதலில் கணபதி தரிசனம், பின் பலிபீடம், கொடிமரம் மற்றும் நந்தியம் பெருமான். வெளிப்பிரகாரச் சுற்றில் வசந்த மண்டபமும் அதன் அருகில் தெற்கு நோக்கியவாறு அம்பாள் சன்னதியும் அமைந்துள்ளது. கருவறையில் கருணை மழை பொழிகிறாள் அன்னை மங்களாம்பிகை.
வடகிழக்கு மூலையில் யாகசாலையும் தென்கிழக்கில் மடபள்ளியும் அதனை அடுத்து ஆலய தீர்த்த கிணறும் அமைந்துள்ளன. கன்னி மூலையில் கணபதி சன்னதியும் மேற்கில் வள்ளி தெய்வானையுடன் கந்தன் சன்னதியும் வாயு மூலையில் கஜலட்சுமி சன்னதியும் அமைந்துள்ளன. மேற்கு திருமாளிகை பத்தியில் திருமால் அனுமான் சிலா ரூபங்கள் அமைந்துள்ளன. கோஷ்ட தெய்வங்களோடு கிழக்கு திருமாளிகை பத்தியில் பைரவர், தனி சனீஸ்வரர், நவகிரகங்கள் மற்றும் சந்திரன் காணப்படுகின்றன. வழக்கத்திற்கு மாறாக சிவசண்டிகேசரரோடு தேஜஸ் சண்டரும் துவனிஷ் சண்டரும் அபூர்வமாக காட்சி தருகின்றனர். கொடிமரத்தின் நேராக மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை மற்றும் மகா மண்டபத்தில் நடராஜர் சபை உள்ளது. கருவறையில் பிரம்மாண்டமான லிங்க திருமேனி கொண்டு பேரருள் பொழிகின்றார் பாஸ்கரேஸ்வரர். தன்னை நாடி வந்து வழிபடுவரது சகலவிதமான தோஷங்களையும் போக்கி நல்லருள் புரிந்திட காத்திருக்கின்றார். அற்புத தரிசனம். பெரியதொரு நாகாபரணமாக ஒளி வீசுகின்ற பரிதியப்பர் கருவறையில் மூலவருக்கு அருகில் சுரங்க வழி ஒன்று உள்ளது. இந்த சுரங்க வழி தஞ்சை பெரிய கோயில் வரை செல்லும் என்று கூறுகின்றனர். மூலவருக்கு நேரே நந்தியின் பின்புறம் சூரியன் நின்ற நிலையில் சிவபெருமானை வழிபடுகிறார். பிற தலங்களில் இதை காண இயலாது. இத்தலத்தின் தலவிருட்சமாக அரச மரம் திகழ்கின்றது. இங்கு பங்குனி உத்தர பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றன. சித்திரையில் அட்சய திருதியை, மாசியில் ரத சப்தமி மற்றும் ஏனைய சிவாலய விசேஷங்களும் சிறப்புற நடத்தப்படுகின்றன. பிரதி வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை ஆறு மணி அளவில் சூரியன் ஒளிக்கதிர்கள் இறைவன் மீது படரும். சூரிய பூஜை விழா விசேஷமாக நடக்கின்றன. தினமும் நான்கு கால பூஜைகள் நடக்கின்றன. ஜாதகத்தில் பித்ருதோஷம் உள்ளவர்கள் பிரதி தமிழ் மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய சந்திர தீர்த்தங்களில் நீராடி பஞ்சமூர்த்திகள் மற்றும் சூரியனுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி தயிர் சாதம் நெய்வேதம் செய்து முடிந்த தானங்களை செய்ய அருள் கிட்டும். சித்த பிரம்மை மன உளைச்சல் நீங்கவும் தலை சார்ந்த பிரச்சனைகள் நீங்கவும் இத்தல வழிபாடு சிறந்ததாகும். மகாலய பட்சத்தில் இங்கு பித்ரு கடன் தீர்ப்பவர்களுக்கு போகமான வாழ்வும் சிறந்த வாரிசும் தெய்வ கடாட்சமும் கிடைக்கப் பெறுவார் என்பது ஐதீகம். இங்கு முன்னோர்க்கு சூரிய தீர்த்தக்கரையில் நீர்த்தார் கடன் செய்வது காசி ராமேஸ்வரத்தில் செய்த பலனை தரும் என்பது நிச்சயம்.
பரிதியப்பர் கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேர மாற்றம் இருக்கலாம். தஞ்சாவூரில் இருந்து ஒரத்தநாடு பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், மன்னார்குடியிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், பட்டுக்கோட்டையில் இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது பரிதியப்பர் கோவில். தஞ்சாவூர் ரயில் ஜங்ஷன் கோவிலில் இருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகளும் உள்ளது. தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் கோவிலில் இருந்து சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை மார்க்கமாக இயங்கும் பேருந்துகளில் ஏறி மேல ஊரில் இறங்கி அங்கிருந்து கிழக்கே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவிலை டவுன் பஸ் அல்லது ஆட்டோ மூலம் அடையலாம். இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.